கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி 2 பொருளணியில் உவமையணி பார்க்கலாம். பகுதி 2 பொருளணியில் உவமையணி எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். உவமையணி. ஒருவர் தான் கூற கருதிய பொருளை அதனோடு ஒப்புமை உடைய மற்றொரு பொருளோடு இயைபுபடுத்தி கூறுவது உவமையணியாகும். தான் கண்ட பொருளை கொண்டு காணாத பொருளை விளக்கி காட்டுவது உவமை அணியாக கருதப்படும். இவ்வுவமையே பிற அணிகளுக்கு எல்லாம் தாயாக விளங்கும் தன்மை கொண்டது. தமிழில் மிக பழமை வாய்ந்த நூலாக விளங்குவது தொல்காப்பியம். அந்நூலில் பொருளதிகாரத்தில் உவமை அணியின் இயல்புகள் உவமவியல் என்னும் தனி இயலாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து உவமையின் தொன்மையையும் இருவகை வழக்கிலும், இருவகை வழக்குனா தகுதி வழக்கு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு சொல்லக்கூடிய இருவகை வழக்கிலும் அது பெற்ற ஆளுமையையும் உணர முடிகிறது. இவ் உவமையின் அணியின் சிறப்பை ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. உவமை என்னும் தவள் அருங்கூந்தி பல்வகை கோலம் பாங்குற புனைந்து, பல்வகை கோலம் பாங்குற புனைந்து காப்பிய அரங்கினுள் கவினுற தோன்றி யாப்பரி புலவர் இதயம் நீ பரு மகிழ்ச்சி பூ நடிக்குமே அப்படின்னா என்னன்னா என்னும் சித்திர மீமிசையின் தமிழ் மொழியின் பெயர்ப்பு எடுத்துரைக்கப்படுகிறது. அதாவது உவமையணி அப்படின்னா ஒருவர் தான் கூற கருதிய பொருளை, நான் ஒன்று கூறணும்னு நினச்சேன்னா அதனோட ஒப்புமை உடைய பொருளோடு, அதாவது நிலாவை முகத்தோடு ஒப்பிட்டு கூறுறது, நிலா அதோட முகம், அதோட ரெண்டுமே இயல்புபடுத்தி மற்றொரு பொருளோடு இயல்புபடுத்துறதுனா முகத்தை வந்து நிலாவோடு இயல்புபடுத்தி கூறுவதை உவமையணின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம கண்ட பொருள், முகம்ங்கிறது நம்ம கண்ட பொருளை காணாத பொருளை விளக்கி காட்டுவது உவமை அணியாக கருதப்படுங்கிறாங்க. இந்த உவமை அப்படிங்கிறது எல்லா அணிகளுக்கும் தாய் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து இதனோட இந்த உவமை அணிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையான அணிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் இந்த உவமையல் அப்படிங்கிற ஒரு இயலே இது வந்து உவமை அணியை பற்றி கொடுத்துருக்கறனால இது பழமை வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? உவமையோட தொன்மை, உவமை எவ்வளோ பழமையானதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு ரெண்டு வழக்கிலும் அது எப்படி எந்த வகையில் ஆளுமை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதன் மூலம் அறிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்க முடியும். உவமை என்னும் தவள் அருங்கூந்தி பல்வகை கோலம் பாங்குற புனைந்து காப்பிய அரங்கனுள் கவினுற தோன்றி யாப்பரி புலவர் இதயம் நீ புறு மகிழ்ச்சி பூ நடிக்குமே அப்படின்னா உவமைங்கிறது அது ரொம்ப பழமையானது. காப்பிய அரங்கு, காப்பியத்தில் ஐம்பெருங்காப்பியம், ஐங்குற சிறுகாப்பியத்துலாம் நம்ம உவமையை வந்து அழகாக பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த யார் பயன்படுத்தியிருக்கிறாங்க? யாப்பரிம் புலவர். அவங்க வந்து அதோட ஒப்புமைப்படுத்தி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதனோட சிறப்பு. அதுக்கு அடுத்தது உவமை அணியின் இயல்பை விரிவாக பேசும் தண்டி அலங்காரம் அவ்வுவமையின் 24 வகையாக பாகுபடுத்தி கூறுகிறது. இந்த உவமை அணியோட இயல்பை வந்து ரொம்ப விரிவாக சொல்லணும், 24 வகைங்கிறாங்க. அடுத்து வந்து உவமை அணியின் பொது இலக்கணம். உவமை அணியோட பொது இலக்கணம் வந்து 3. உவமை அணியோட பொது இலக்கணம்னா 3. பண்பும் தொழிலும் பயனும் என்று இவற்றில் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது உவமை. பண்பும் தொழிலும் பயனும் என்று இவற்றின் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது உவமை. பண்பு, தொழில், பயன் ஆகியவற்றின் காரணமாக உவமை பிறக்கும். அது ஒன்றாகவோ பலவாகவோ வருகின்ற பொருளோடு பொருந்தும்படி வைக்கப்படும். இத்தன்மையால் கேட்போர் உணர்ந்து கொள்ளுமாறு ஒப்புமை புலப்படும் வண்ணம் எடுத்துரைப்பதே உவமை என்னும் அணியாகும். உவமை அணிங்கிறது என்னன்னா ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணருது. ஒன்றா இருக்கலாம், இல்லை பலவாக இருக்கலாம், ஒன்றோடு ஒன்று பொருள் புணர்வது தான் அப்படிங்கிறாங்க. எப்படி பொருள் புணரும்னா, ஒரு பொருளுக்கு பொருந்தும் ஒரு பொருளை கூறுதல், ஒன்றுக்கு ஈக்குவல் அப்படின்னு ரெண்டு, ஒரு பொருளுக்கு ஒரு உவமை சொல்கிறது. ஒரு பொருளுக்கு பொருந்தும் பல பொருளை கூறுதல், ஒரு பொருள் தான் ஆனால் பல பொருளை கூறுதல், பல பொருளுக்கு பல பொருளை கூறுதல், பல பொருளுக்கு பொருந்தும் பல பொருளை கூறுதல், பல பொருளுக்கு பொருந்தும் ஒரு பொருளை கூறுதல் அப்படின்னு 4 வகையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உவமையின் பகுதிகள். இது வந்து பண்பு உவமை. நான் இதை யாருக்காச்சும் உவமை நான் சொல்லணும் அப்படின்னா பண்பு அடிப்படையாக சொல்லலாம், இல்லை அவங்க செய்கிற தொழில் அடிப்படையாக சொல்லலாம், அதனால என்ன பயன், பயன் அடிப்படையாக நான் உவமை சொல்லலாம். 3 வகையில் சொல்லலாம். அந்த 3 வகையும் நாளோடு பொருளை விட்டுருக்காங்க. ஒரு பொருளையும் பல பொருளையும் மிங்கிள் பண்ணி நாளாக அதை பிரிச்சிருக்காங்க. 4 வகையாக அமைக்க பாடுவது. உவமையின் பகுதிகள் அப்படின்னா, உவமையோட பகுதிகள்னா உவமை அணியாவது பொருள், உவமை. ஒன்று வந்து பொருள், 2 வந்து உவமை, 3 பொதுத்தன்மை என்னும் 3 கூறுகளை உடையது. உவமையோட பகுதி முன்ன பார்த்தது உவமை அணினா என்ன, உவமையுடைய பொது இலக்கணம் பார்த்தோம். இது பார்ட்டு. உவமையோட பகுதி என்னென்னவா இருக்குன்னா, பொருள் வச்சு நம்ம உவமை சொல்லலாம், அல்லது உவமைக்கு உவமையை சொல்லலாம், அது பொதுத்தன்மையில நம்ம சொல்லலாம் அப்படின்னு 3 கூறுகளை உடையது. இணைத்து சொல்லப்படுகின்ற பொருள்களுள் ஒப்புமை உடைய அறிவித்ததற்கு காரணமாக இருக்கும் பொருள் உவமானம்.
அதாவது இணைத்து சொல்லப்படுகின்ற பொருள்களுள் ஒப்புமையை அறிவித்ததற்கு காரணமாக இருக்கும் பொருள் தான் உவமானம். என்ன பொருள்? இப்போ முகம் அப்படின்னா முகம்தான் உவமானம். அப்பொருளால் உவமிக்கப்படும் பொருள் உவமேயம். நிலாவை உவமிக்கிறோம், நிலாவோடு நம்ம உவமிக்கிறோம் என்று அழைக்கப்படும் உவமானத்தை, அந்த உவமானம் சொல்கிறோம்ல, அதுதான் உவமை என உவமேகத்தை பொருள் எனவும் கூறுவார். அதாவது உவமானம், அதாவது உவமானத்தை வந்து பொருள் எனவும் கூறுவார். இவ்விரு பொருள்களுள் ஒன்றிற்கு ஒன்று இருக்கும் சமநிலை பொதுத்தன்மை என்று கூறப்படும். இல்லை, இதில் உவமானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலாவை வச்சுக்கலாம், அது ஒரு பொருள். அந்த எந்த பொருளோடு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த பொருளை தான் வந்து உவமேயம் சொல்கிறோம். முகத்தோட நம்ம உவமேயப்படுத்துகிறோம். உவமானத்தை தான் உவமை என கூறுவோம். எதோட? முகத்தோட உவமைப்படுத்துகிறோம், நிலாவோட நம்ம முகத்தை உவமைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதான். இது வந்து இவ்விரு பொருள்களுள் ஒன்றுக்கொன்று இருக்கும் சமநிலை பொதுத்தன்மை என்று கூறப்படும். இதை வந்து தொல்காப்பியர் வந்து உவமையல்னு ஒரு பகுதியில் நம்ம உவமையல்னு ஒரு நூற்பாவை வந்து இயலே உருவாக்கியிருக்கிறாருன்னு பார்த்தோம்ல, அதில் வந்து தொல்காப்பியர் வந்து இந்த உவமையலை நாலாக பிரிச்சிருக்கிறாரு. என்னன்னா வினை, பயன், மெய், உரு அப்படின்னு நாலாக பிரிச்சிருக்கிறார். ஆனால் நம்ம இந்த அணி ஆசிரியர் வந்து மூணாக தான் பிரிச்சிருக்கிறார். பண்பு, தொழில், பயன்னு மூணாக பிரிச்சிருக்கிறாரு உவமையை. அவர் வந்து நாலாக பிரிச்சிருக்கிறாரு. ஆனால் தண்டியாசிரியர் ஏன் மூணாக பிரிச்சிருக்கிறார், ஒன்று எங்கே காணா போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த தண்டியாசிரியர் வந்து வடிவத்தையும் நிறத்தையும் பண்புல கொண்டாந்து அடக்கிறார். வினை பயன் நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறதான், அதை அந்த மெய் அப்படிங்கிறதான் வடிவம்னு சொல்கிறோமா, உருனா நிறம்னு சொல்கிறோமா, அந்த வடிவத்தையும் நிறத்தையும் ரெண்டையும் ஒன்றா மிங்கிள் பண்ணி அதை வந்து பண்புங்கிற பேரில் அடக்கியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்து பண்பு உவமை. இந்த பண்பு, தொழில், பயன் பார்க்குறோமா, இதில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு உவமை வந்து பண்பு உவமை. பல பொருளுக்குரிய பொது குணமாய் அமையாமல் ஒன்றிற்கு சிறப்பு குணமாய் அமைவது பண்பாகும். இதனை கூறி விளக்குவது பண்பு உவமையாகும். இப்பண்பில் வண்ணம், வடிவம், அளவு, சுவை போன்றவற்றை பிறவும் அடங்கும். பண்புனாவே நமக்கு தெரியும். பண்பு எதன் அடிப்படையில் பிறக்கும்? ஒரு பொருளுக்குரிய பொது குணமாய் அமையாமல், பொது குணம்னா எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிற பொது பண்பை, பொது குணத்தை சொல்லாமல் அந்த ஒன்றிற்கு சிறப்பு குணமாய் அந்த பொருளில் வந்து அதுக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்கோ அதை சொல்கிறது தான் பண்புன்னு நமக்கு தெரியும். சிறப்பு தான் பண்புன்னு தெரியும். இதனை கூறி விளக்குவது தான் பண்பு உவமையாகும். பண்பு எதன் அடிப்படையில்? வண்ணத்து அடிப்படையில் பண்புன்னு சொல்லலாம். சரியா? வடிவம் கூட பண்பு தான், அளவு பண்பு, சுவை, இந்த நாலு அடிப்படையில் பண்பு வந்து உவமை பிறக்கும். உவமை வந்து இப்போ வண்ணத்தில் அடிப்படையில் எப்படி பிறக்குன்னா பவளத்தன்ன மேனி நிற உவமை அப்படிங்கிறாங்க. பவளத்தன்ன மேனி, பவளம்னா என்னது? வண்ணம். பவளம்னா வண்ணத்தை குறிக்கும். அது ஏதோ என்ன உவமைனா நிறத்தோட உவமை. பவளத்தை போன்ற நிறம் அமைந்த உடல் தான் பவளத்தன்ன மேனி அப்படின்னு நிற உவமையை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வடிவ உவமை சொல்றாங்க. அடுத்தது வடிவ உவமை.
வடிவ உவமை அப்படிங்கிறப்ப வேய்ப்புரை பனைந்தோல் அப்படிங்கிறப்ப வேய்ப்புரை பனைந்தோல் அப்படின்னா வடிவத்தை குறி. தோல் அப்படின்னு வந்திருக்கா, தோல்னாவே நம்ம வடிவத்தை குறிக்குதா. மூங்கிலை போன்ற பருத்த தோலா, மூங்கில் எவ்வளோ உயரமாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா, அதான் மூங்கிலை போன்ற பருத்த தோலுக்கு என்ன பெயர்னா வேய்ப்புரை பனைந்தோல் அப்படின்னா வடிவ உவமையை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, தெம்முனை இடத்தில் சேயக்கொள் அம்ம அறிவை அவர் சென்ற நாடே. தேய்முனை இடத்தில் தெம்முனை இடத்தில் சேயக்கொள் அம்ம அறிவை அவர் சென்ற நாடேனா இது எல்லையை சொல்லியிருக்காங்க. எல்லையை வந்து ஓமையாக வச்சிருக்கிறாங்க. தம்மை விட்டு தலைவன் பிரிந்து சென்ற நாடு பகைவர் முனைவிடத்திலும் தொலைவு உடையதோ அப்படிங்கிறாங்க. நம்மளோட தலைவன் இருக்கான்ல, அவன் என்னன்னா நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டான். அவன் வந்து எங்கே போயிருக்கானா, நம்ம பகைவர் இருக்காங்கல்ல அதை விட அந்த இடத்துல விட மிக தொலைவில் போயிட்டான் அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்க, தெம்முனை. தெம்முனைனா பகைவர் இருக்கிற இடம். தெம்முனை இடத்தில் சேயக்கொள் அம்மா அறிவை அவர் சென்ற நாடே. இது எல்லையை தான் குறிக்கிறாங்க. இந்த எல்லையிலிருந்து இந்த எல்லை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளோட எல்லையாக நம்ம வந்து உருவாக்கியிருப்போம், அதையும் மீறி போயிருக்கிறான் அப்படிங்கிறத எல்லை உவமையை குறிக்குது. அதுக்கு அடுத்தது சேய்மை அணிமை என்பனவும் அளவாக கொள்ளப்படும், அதனால் எல்லையுள் பண்பில் அடக்கப்பட்டதுங்கிறாங்க. இப்போ சேய்மை அண்மைன்னா என்ன? சேய்மைனா பக்கத்தில் இருக்கிறது, அண்மை அந்த சேய்மைனா தூரத்தில் இருக்குது, அண்மைனா பக்கத்தில் இருக்குது. இது கூட என்னது, அளவு பெயர் தான். அதனால தான் இதை வந்து எல்லைங்கிற பண்புல வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, பண்பு உவமைக்கு வந்து பவளத்தன்ன மேனி நிற உவமை, அது நிறம். அதுக்கப்புறம் வேய்ப்புரை பனைந்தோல் வடிவ உவமை, மூணாவது எல்லை உவமை தெம்முனை இடத்தில் சேயக்கொள் அப்படிங்கிறது. இது மூணு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தொழில் உவமை. தொழிலை வச்சு நம்ம உவமை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, தொழில் உவமைக்கு ஒரு பொருளின் புடைப்பெயர்ச்சியாகிய தொழிலினை உவமையாக எடுத்துரைப்பது தொழில் உவமையாகும். ஒரு பொருளோட புடைப்பெயர்ச்சியாகிய தொழிலினை உவமையாக எடுத்துரைப்பது தொழில் உவமைங்கிறாங்க. இதில் என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்கன்னா, அரிமா அன்ன, அரிமா அன்ன அணங்குடை துப்பின் திருமாவளவன். திருமாவளவன்னா யாரு? கரிகால் சோழனை தான் திருமாவளவன் சொல்கிறாங்க. இது என்ன பாட்டுனா பட்டினப்பாலையில் வர 10 பாட்டில் வர பட்டினப்பாலையில் ஒரு பாடல், சரியா? பகைவருக்கு அச்சத்தை தருகின்ற ஆண் சிங்கம் போன்ற திருமாவளவன். அரிமான சிங்கம் நமக்கு தெரியும். அரிமா அன்ன அணங்குடை துப்பின் திருமாவளவன். திருமாவளவன் எப்படிப்பட்டவன்னா பகைவருக்கு அச்சத்தை தருகின்ற ஆண் சிங்கத்தை போன்ற திருமாவளவன்.
ஆண் சிங்கத்தை பார்த்தா பயந்துக்குவாங்க, பகைவரும் அஞ்சுக்குவாங்க, யாராக இருந்தாலும் பயந்துக்குவாங்க. அந்த தோற்றத்தை போன்றவன் தான் திருமாவளவன் அப்படின்னு தொழில், இந்த தொழிலை சொல்கிறாங்க, தொழில் சிறப்பித்திருக்கிறாங்க. கண்டவருக்கு அச்சத்தை தரும் தொழில் பற்றி சிங்கம் கரிகாலனுக்கும் உவமையாக காட்டப்பட்டது. இங்கே வந்து எதை காட்டுறாங்கன்னா கரிகாலனுக்கு வந்து சிங்கத்தை காட்டுறாங்க. அப்படின்னா சிங்கம் எவ்வளோ ஸ்ட்ராங்கோ அது போல் கரிகாலனும் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறது தான் அந்த தொழில் உவமை. அச்சம் அப்படிங்கிறது ஒரு தொழில் உவமை அப்படிங்கிறாங்க. கண்டவருக்கு அச்சத்தை தரும் தொழில் தான் தொழில் உவமைங்கிறாங்க. ரெண்டாவது ஒரு எடுத்துக்காட்டு, களிற்றிரை தெரிய பார்வல் ஒதுங்கின் ஒளிந்து இயங்கு மரபின் வயம்புலி போல காதலர் வர. அகநானூறு பாட்டு. களிற்றிரை தெரிய பார்வல் ஒதுங்கின் ஒளிந்து இயங்கு மரபின் வயம்புலி போல காதலர் வர அப்படின்னா அகநானூறு பாட்டு. அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, யானையாகிய இரையை தின்ன தேடி வரும் புலி பதுங்கி வரும். யானையாகிய இரையை, ஒரு புலி வந்து யானையை போய் சாப்பிடணும்னு நினச்சா அது என்ன பண்ணும்? பதுங்கி பதுங்கி, புலி பதுங்குன்னு பார்த்துருக்குறோமா, பதுங்கி பதுங்கி பார்த்து அவ்வளோ பெரிய யானையை கடிச்சு திங்கணும்ல, பதுங்கி வரும். அது மாதிரி தலைவன் என்ன பண்ணுறான்னா, தலைவியை காணணும் அப்படிங்கிறக்காக பிறர் அறியாத வண்ணம் மறைந்து வருவானாம். இங்கே என்ன உவமை சொல்லியிருக்கிறாங்க? தலைவியை அடைய வரும் தலைவனுக்கு யானையை வேட்டையாடும் புலியின் தொழில் ஊமையாக்கப்பட்டதால் தொழில் உவமையாயிற்று. யானையை வேட்டையாடோட புலியோட தொழில் வந்து இங்கே சொல்கிறாங்க. யானை பெரிய விலங்கு, அதை போய் வேட்டையாடணும்னா புலி என்ன பண்ணும்? பதுங்கி பதுங்கி வரும். அது போல் தலைவிங்கிறவ ரொம்ப ஒரு அவளை பார்க்குறது ரொம்ப கடினம், அரிய செயல். அப்படி பதுங்கி பதுங்கி வந்து பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு இங்கே தொழில் உவமையை சிறப்பிச்சிருக்கிறாங்க. இங்கே தொழில் ஃபஸ்ட்டு வந்து தொழில் அரிமா அண்ணா அணங்குடை துப்பின் திருமாவளவனா தொழில் உவமை. களிற்றிரை தெரிய பார்வல் ஒதுங்கி ஒளிந்து இயங்கு மரபின் வயம்புலி போல காதலர் வர அப்படிங்கிறதும் இது தொழில் உவமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது பயன் உவமை. பயன்னா ஏதாவது ஒரு பயன்னால அந்த உவமை நம்ம சொல்லுவோம். ஒன்றால் விளையும் பயனை உவமையாக்கி காட்டுவது பயன் உவமையாகும். ஒன்றால் விளையும் பயனை உவமை. இப்போ ஏதாவது நமக்கு பயன் இருக்குன்னா அதுதான் உவமையாக சொல்கிறாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாறு என்ன வன்கை தேர்வேல் ஆயை காணிய சென்றைமே. புறநானூரில் வரக்கூடியது. மாறு என்ன வன்கை தேர்வேல் ஆயை காணிய சென்மே அப்படின்னா கைமாறு கருதாது உலகிற்கு மழையை தருகின்ற மேகத்தை போன்று எதிர்பாராமல் கொடுக்கின்ற தன்மை உடையவன் தேரை உடைய ஆயண்டிரன்.
ஆயண்டிரன்னா கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தான் ஆயண்டிரன்கிறது. அதான் கைமாறு கருதாமல் என்ன பண்ணும், உலகிற்கு மழையை தரும். நல்லவன் கெட்டவனெல்லாம் பார்க்காம மழை என்ன பண்ணும், அது பாட்டுக்கு பேய ஆரம்பிச்சிடும். அதுபோல் இந்த சிற்றரசனும் என்ன பண்ணுவானா, கைமாறு கருதாமல் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அது எதிர்பாராமல் கொடுப்பானா. அது அப்படிப்பட்டவன் தான் ஆயண்டிரன். ஆய் அண்டிரனின் கொடையால் விளையும் பயனுக்கு மழையின் பயனை ஊமையாக்கியதால் இது பயன் உவமைக்கு எடுத்துக்காட்டாயிற்று. அதாவது ஆயண்டிரின் கொடையால் விளையும் பயனுக்கு மழையின் பயனை ஊமையாக்கியதால் இது பயன் ஊமையாயிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தது என்னென்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, தொழில் உவமை, 3 உவமை பார்த்துருக்குறோம். பண்பு உவமை, தொழில் உவமை, பயன் உவமை, மூணு உவமை பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்த தலைப்பு, இது 3 தலைப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து உவமை கூறும் முறை. இங்கே பாருங்கள், சின்னதாக இருக்குது, அதுதான் உவமை கூறும் முறை. நாம் இப்போ தான் இந்த 4 வகையில் உவமை கூறலாம் நம்ம சொல்லியிருக்கோம். 4 வகையில் உவமை கூறலாம்னு சொல்கிறாங்க. உவமை கூறும் முறை எப்படி இருக்குது அப்படின்னா, செவ்வன் அன்ன மேனி, செவ்வான் அன்ன மேனி அப்படின்னா அகநானூரில் வர்றது, சரியா? சிவந்த வானத்தை போன்று நிறம் பொருந்தியது சிவபெருமானோட திருமேனி. வானம் அந்த இரண்டோட மட்டும் சொல்கிறாங்க. ஒரு பொருளுக்கு ஒரு பொருள். இங்கே ஒரு பொருளுங்கிறது என்னது? சிவனை சொல்கிறாங்க. இன்னொரு பொருள் என்னது? சிவந்த வானத்தை சொல்கிறாங்க. இதுதான் ஒரு பொருளுக்கு ஒரு பொருள். சிவந்த வானத்தை போன்று நிறம் பொருந்தியது சிவபெருமானோட திருமேனி, சிவபெருமானோட திருமேனிங்கிறாங்க. அதை இப்பாடலில் தொடரில் இல்லை, அதாவது சிவனாகிய ஒரு பொருளுக்கு செவானமாகிய ஒரு பொருள் உவமையாயிற்று. அதான் ஒரு பொருளுக்கு ஒரு பொருள். ரெண்டாவது என்னன்னா, ஒரு பொருளுக்கு பல பொருள். ஒரே ஒரு பொருள் தான், ஆனால் பல பொருள் வரும். அவ்வான் இலங்கு பிறை அன்ன விலங்குவாள் வை எயிற்று. அதாவது அவ்வான் இலங்கு பிறை அன்ன விலங்குவாள் வை எயிற்று அப்படின்னா அகநானூரில் வர்றது. வானத்தில் விளங்குகின்ற பிறைச்சந்திரனின் மென்மையை போன்று சிவபெருமானின் பற்கள் ஒளி வீசின. வானத்தில் விளங்குகின்ற பிறைச்சந்திரன், வானத்தில் என்ன இருக்கும்? சந்திரன் இருக்கா? பிறைச்சந்திரன், சந்திரன்னா நிலா, அந்த பிறை இருக்கா? வெண்மையா எப்படி வெள்ளை வெள்ளையேறுன்னு நிலா இருக்குதோ அது போல சிவபெருமான பல்லும் பற்களும் ஒளி வீசியது. எப்படி மேலே வானத்தில் பாருங்க, பிறைச்சந்திரன் ஒளி வீசுதா, அது போல சிவபெருமான பற்களும் ஒளி வீசியது. இதில் ஒரு பொருளுக்கு அமைந்த பிற பலவாகிய பற்களுக்கு உவமையாயிற்று. பல்லுன்னா ஒரு பல்லை மட்டும் சொல்லலை, நிறைய பற்கள் இருக்கு.
பல்லு வாயில் வந்து ஒரு பல்லாக இருக்குது, நிறைய பற்கள் இருக்கா, அதனால் அந்த பிறையோடு வந்து சந்திரனை, பிறைச்சந்திரனோடு பற்களை வந்து சிவபெருமான் பற்களை வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு பொருளுக்கு பல, ஒரு பொருளுக்கு பல பொருள். இங்கே ஒரு பொருளுங்கிறது பிறைச்சந்திரன், ஒரு பொருளுங்கிறது பிறைச்சந்திரன், அது சிவபெருமானோட பற்கள் அப்படிங்கிறது பல பொருள். அடுத்தது வந்து பல பொருளுக்கு பல பொருள். இது பல பொருள் இருக்கும், ஆனால் பல பொருள். அதான் கயிற்று எரி, கயிற்று எரி சுரவின சுரவின தன்னை வாளோர் மொய்ப்ப மறியோர் அறியாது மைந்து பட்டன்றே அப்படின்னா புறநானூரில் வரக்கூடிய பாட்டு தான் இது. அது பகைவரை மோதுகின்ற சுறாமீன் கூட்டத்தை போன்றே வாட்படை வீரர்கள் தன்னை சூழ தன் மீது ஏறி பகைவரையும் அறியாது மிகுந்த மதத்தை கொண்டது யானை. அதாவது பகைவரை மோதுகின்ற சுறாமீன் கூட்டத்தை போன்று, பகைவரையெல்லாம் மோதுமா சுறாமீன் கூட்டத்தை போன்று வாட்படை வீரர்கள், வாளை வச்சுக்கிட்டு இருக்கிற வீரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னை சூழ தன் மீது ஏறி பாகரையும் அறியாது மிகுந்த மதத்தை கொண்டது யானை. அந்த யானையோட தன்மையை சொல்லிடுறாங்க. இது பலவாகிய சுறாமீன்களாக பலராகிய வாழ்வீரர்களுக்கு உவமையாக்கிறது. சுறாமீன்னா கடலில் ஒரே ஒரு சுறாமீன் தான் இருக்குமா, நிறைய சுறாமீன் இருக்கும். அதே மாதிரி வாள் வச்சிருக்கிற சண்டைக்கு வராங்கல்ல, போருக்கு வராங்கல்ல வீரர்கள், ஒரு வீரன் மட்டும் வருவானா, நிறைய வீரர்கள் வந்து வாளை வச்சுட்டு சண்டைக்கு வருவாங்க. இங்கே சுறாமீன்கள் அப்படிங்கிறது நிறைய பலவாகிய சுறாமீன்கள், பலவாகிய வாழ்வீரர் அப்படிங்கிறதுனால தான் பல பொருளுக்கு பல பொருள். அதான் களிறு எரி சுறாவின தன்னோர் வாளோர் மொய்ப்ப மறு ஈயோர் அறியாது மைந்து பட்டன்றே அப்படின்னு புறநானூறு பாட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பல பொருளுக்கு ஒரு பொருள். பல பொருள் இருக்கும், ஆனால் ஒரே ஒரு பொருள் இருக்கும். பல பொருளுக்கு ஒரு பொருள். பெரும் பெயர் கரிகாலன் முன்னிலை செல்லா பீடின் மன்னர் போல ஓடுவை மண்ணால் வாடை நீ எமக்கே. அகநானூறு பாட்டு தான் இதுவும். பெரும் பெயர் கரிகாலன் முன்னிலை செல்லா பீடின் மன்னர் போல ஓடுவை மண்ணால் வாடை நீ எமக்கே அப்படின்னு இது அகநானூறு பாட்டு. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, கரிகால் சோழனின் முன்னே செல்லாத வழியற்ற அரசன் புறமுதுகிட்டு ஓடுவது போல வாடைக்காற்றே நீ என் தலைவன் வர ஓடுவாய். இதில் பலராகிய மன்னர்களுக்கு ஒரு பொருளாகிய வாடைக்காற்று உவமையாயிற்று. அதாவது இந்த மீனிங் என்னன்னா, கரிகாலனோட முன்ன செல்ல முடியாத அந்த அந்த கரிகாலனோட முன்ன போருனாவே எப்படி நேருக்கு நேர் தானே போர் புரியணும். அந்த மன்னன் கரிகாலன் வந்து நின்னா அந்த மற்ற அரசர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா புறமுதுகிட்டு ஓடுவாங்க, துண்டக்கானா துணியக்கானான்னு அடிச்சுட்டு ஓடிடுவாங்களாம்.
அதுபோல் வாடைக்காற்றே நீ என்னோட தலைவன் வர நீ ஏன் ஓடுற, நான் தலைவன் வரங்காட்டி நீ ஏன் ஓடுற அப்படிங்கிறாங்க. இது பல பொருள் அப்படிங்கிறது என்னது? அந்த பல ராஜாக்கள், பல மன்னர்கள். ஒரு பொருளுங்கிறது என்னது? வாடைக்காற்று. அதுக்கு உவமையாக சொல்கிறாங்க. பலராகிய மன்னர் ஒரு பொருளாகிய வாடைக்காற்று உவமையாயிற்று. இந்த நாளையும் சொல்லிட்டாங்க. இதில் பார்த்தா உவமை கூறும் முறை நாலுன்னு பார்த்தோம். ஒரு பொருளுக்கு ஒரு பொருள் அப்படின்னா என்னென்னா சிவந்த சிவபெருமான் செவ்வானத்தை சொல்கிறாங்களா. அதுக்கடுத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டா, ஒரு பொருளுக்கு பல பொருள் அப்படின்னா ஒரு பொருளுக்கு பல பொருள் என்னது? பிறைச்சந்திரனை சொல்கிறாங்க, பற்களை சொல்கிறாங்க. ஒரு பொருளுங்கிறது பிறை, பல பொருளுங்கிறது பற்கள். மூணாவது பல பொருளுக்கு பல பொருள் அப்படின்னா பல சுறாமீன்கள், பல வாழ்வீரர்கள் சொல்கிறாங்க. நாலு, பல பொருளுக்கு ஒரு பொருள் அப்படின்னா பல மன்னர்களை சொல்கிறது, ஒரே ஒரு வாடைக்காற்றை சொல்கிறது. அப்படி வந்தால் இது அடுத்த தலைப்பு வந்து ஒருங்கு வருதல். ஒருங்கு வருதல்னா என்ன? இப்போ வந்து பயன் இது எல்லாமே மூணுமே சேர்ந்து வந்துச்சுன்னா பண்பு, தொழில், பயன் இந்த மூணும் சேர்ந்து கூட வருங்கிறாங்க. இது தனித்தனியாக பார்த்தோம். இது ஒருங்கு வருதல்னா ஒன்றா சேர்ந்து வந்தால் ஒரு உவமை இருக்கலாம், ரெண்டு உவமை, வண்ணம் வடிவம் அது கூட சேர்ந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருங்கு வருதல்னா பண்பு, தொழில், பயன் எனும் மூன்று நூல் ஒன்றே அன்றி இரண்டும் மூன்றும் உவமையாக வரும். பண்பு, தொழில், பயன் மூணு பார்த்தோமா, மூணையும் தனித்தனியாக பார்த்துட்டோம். ஆனால் இந்த மூன்றில் ஒன்று மட்டும்தான் வரும்னு இல்லை, ரெண்டு மூணு, ரெண்டும் வரலாம், மூணும் வரலாங்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாட்டில் வந்து என்ன வருது அப்படின்னா வடிவம், பண்பு, தொழிலும் ஒருங்கே வருது. வடிவ பண்பும் தொழிலும். இப்போ பண்பு, தொழில், பயன் மூணு பார்த்தோம். இதில் வந்து பண்பும் தொழிலும் ஒன்றா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, பண்பும் தொழிலும் ஒன்றா வந்தால் எப்படி இருக்கும்னா, காண யானை கைவிடு பசுங்கூளை பசுங்கலை, காண யானை கைவிடு பசுங்கலை மீனறி தூண்டிலில் நிவக்கும் காண நாடான். காண யானை கைவிடு பசுங்கலை மீனறி தூண்டிலில் நிவக்கும் காண நாடான் அப்படின்னா இது குறுந்தொகை பாட்டு, குறிஞ்சியில் வரக்கூடியது. நாட்டில் கண் வாழும் யானை தன் துதுக்கியால் ஒரு மூங்கிலை பற்றி இழுத்து பின்விட்டது. காட்டில் வாழக்கூடிய யானை என்ன பண்ணுறன்னா தன்னோட தும்பிக்கை இருக்குல்ல, அதை வந்து ஒரு மூங்கில் ஒன்று நிற்கிது. அந்த மூங்கில் அப்படியே இழுக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறம் விட்டுருச்சு. அந்த மூங்கில் மீன் பிடிக்கும் தூண்டிலை போல மேல் நிமிர்ந்து எழுகின்ற சிறப்பினை உடைய காட்டுக்கு தலைவன். அந்த மூங்கிலை அப்படியே இழுத்துட்டு விட்டனால அந்த மூங்கில் என்ன பண்ணுது, மூங்கிலுங்கிறது நல்லா நேராக நிற்கும். இது வந்து வளைஞ்சு போயிடுச்சு. அது வளைஞ்சு போனது எப்படி இருக்குன்னா, மீன் பிடிக்கிற தூண்டில் போடுவாங்கல்ல, அப்படியே கையில் ஒரு குச்சியாட்டம் வச்சுக்கிட்டு மீன் தூண்டில் போடுற குச்சி மாதிரி மாறிடுச்சு. அவ்வளோ சிறப்புடைய உடைய காட்டுக்கு தலைவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்பாடல் தொடரில் வளைந்த வடிவ பண்பு விருட்டென எழுந்த தொழில் ஆகிய இரண்டுக்கும் உவமையாயிற்று. இந்த பாடலோட வளைந்த வடிவம் இருக்குல்ல, அந்த வடிவம்தான் அந்த நேராக நிற்கிற அந்த மூங்கிலானது அப்படியே வந்து கீழே வளைஞ்சிருச்சு, அதுதான் வடிவ பண்பு. விருட்டென அது தொழிலாக மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதில் வந்து என்னென்ன வந்திருக்கு? ரெண்டும் கலந்து வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? வடிவ பண்பும் தொழிலும் வந்துருச்சு. வடிவமும் தொழிலும் வந்துருச்சு. வடிவம் அப்படிங்கிறதா வளைந்த வடிவம், அது என்னவா மாறிடுச்சு? விருட்டென எழுந்த தொழிலாயிருச்சு. அது வளைதல் அப்படிங்கிறதால அது வந்து தொழிலாக மாறிடுச்சு. அது வந்து அப்படியே ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து நிறப்பண்பும் தொழிலும் ஒருங்கு வருதல். நிறமும் தொழிலும் சேர்ந்து வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பண்பும் அதாவது காந்தல் அணிமலர் நறுந்தாது ஊதும் தும்பி கையாடு வட்டிலில் தோன்றும். அகநானூறு பாடல். இதனோட ஆசிரியர் வந்து தங்கார் பொன் கொல்லானார் அப்படிங்கிறது. தங்கார் பொற்கொல்லனார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் இந்த காந்தல் அணிமலர் நருந்தாது தூது தும்பி கையாடு வட்டிலில் தோன்றுங்கிற பாட்டோட ஆசிரியர். இதில் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அழகிய காந்தல் பூவினிடத்து ஒரு வண்டு மனம் பொருந்திய மகரந்தத்தை மொய்த்தது. அதாவது அந்த வண்டு மனம் பொருந்திய மகரந்தத்தை வந்து மொய்த்தது. அது கையில் வைத்து ஆடப்பெறும் வட்டாடு கருவியை ஒத்திருந்தது. இப்பாடலில் தொடரில் கையிலிருந்து எழுப்பும் கரிய வட்டாடு கருவிக்கு காந்தலில் மொய்த்த வண்டு நிறப்பண்பாலும் தொழிலாலும் உவமிக்கப்பட்டது. இப்போ நிறம் தொழிலுங்கிறது இதில் என்னன்னா, அழகிய ஒரு பூ வந்து இருக்குது, அப்படியே அழகாக இருக்குது அந்த காந்தல் பூவில். அந்த காந்தல் பூவில் என்ன பண்ணுதுன்னா, ஒரு வண்டு வந்து மனம் பொருந்திய அந்த அதில் உக்காந்து அந்த மகரந்த அந்த மலரில் உக்காந்து அந்த மகரந்தத்தை எல்லாம் சாப்பிட்டுருச்சு. அது கையில் வைத்த அது பார்க்கறக்கு எப்படி இருக்கும்? ஒரு காந்தல் மலர்னா நல்லா விரிஞ்சிருக்கும். அதில் உள்ள வண்டு இருக்கிறத பார்த்தா பார்க்குற பார்வைக்கு கையில் வைத்தாடும் வட்டாடு அப்படின்னு சொல்லிட்டு வட்டமான கருவி வச்சுட்டு இருக்குமில்ல, அந்த கருவியை மாதிரி இருக்குது. எது? அந்த காந்தல் பூவில் வண்டு தேனை உறிஞ்சுறது அப்படி இருக்குதுங்கிறாங்க. இதில் தொடரில் கையிலிருந்து எழுப்பும் கரி அந்த வட்டாடு கருவிக்கு காந்தலில் மொய்த்த வண்டு, அந்த ஒரு வட்டமான ஒரு கருவி வச்சுட்டு விளையாடுறது அது எதுக்கு உவமையாக சொல்கிறாங்கன்னா, காந்தலில் அந்த வண்டு உள்ளே உட்காந்துருக்குதுல அதோட சொல்கிறாங்க. அதனால் நிறத்தையும் குறிக்குது, அதோட தொழிலையும் குறிக்குது, ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. இதுவரையில் நம்ம என்னென்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, உவமை அணினா என்னன்னு பார்த்தோம். உவமை அணியோட பொது இலக்கணம் 3 பார்த்தோம். பண்பு, தொழில், பயன் அப்படின்னு பார்த்தோம். உவமையின் பகுதிகள் பார்த்துட்டு பண்பு தொழிலை நம்ம விரிச்சிட்டோம். விரிச்சதுக்கப்புறம் அடுத்த பகுதி வந்து உவமை கூறும் முறை பார்த்தோம். அடுத்த தலைப்பு வந்து ஒருங்கு வருதல்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது வரைக்கும் வந்து உவமை அணி தான் பார்த்துருக்குறோம். அதனோட வகைகளை வந்து அடுத்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளத்துடன். நன்றி.